உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் புலவர் நவமணி சண்முகவேல் அன்பான வணக்கம். இன்றைய பதிவில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், பெண் தடுமாற்றம் என்ற தலைப்பின் கீழ் வாஸ்து கலையின் மூலம் சில செய்திகளை சொல்ல இருக்கிறேன். உங்களுடைய இல்லம், அந்த இல்லத்தை இப்படி சமபாகங்களாக போட்டுக்கொள்ளுங்கள். காம்பவுண்ட் இங்கே இருக்கும், சமபாகங்களாக போட்டுக்கொள்ளுங்கள். அப்படி போட்டால் நைதிருதி அப்படின்னு சொல்லக்கூடிய பாகம் எது அப்படின்னா இந்த பாகம். இந்த காம்பவுண்ட் இருந்தா இது வரைக்கும் அந்த நைதிருதி பாகம் வரும். இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் நைதிருதி பாகம் வரும். மீண்டும் சொல்லுகிறேன், நைதிருதி என்ற கன்னி பாகம் உள்ள மட்டும் வீட்டுக்குள்ள வராது. காம்பவுண்டுக்கு வெளியே உள்பகுதியில இதுல இருந்து ஒரு கோடு போட்டுக்குங்க, இதுல கோடு போட்டுக்குங்க. இந்த பாகம் பூராமே கன்னி பாகம். இது மேற்க இருந்தாலும் சரி, இதான் இதுக்கு இங்கிட்டு கிடையாது, இது யமன் பாகம். சரி, அப்ப இந்த பாகம் எதை குறிக்கிறது அப்படின்னா ஒரு புனிதமான ஒரு தெய்வீக தன்மையை குறிக்கிறது. இந்த இடத்தில் இருந்து நாம் தியானம் செய்தால், இந்த இடத்திலிருந்து நாம் வழிபாடுகள் செய்தால், இந்த இடத்தில் இருந்து நாம் மந்திரங்களை ஜபித்தால் அனைத்தும் சித்தியாகும். மேல் படிப்பு ஓரளவுக்கு பிளஸ் டூ படித்த ஒரு பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ இந்த இடத்தில் அமர்ந்து படித்தார்கள் என்றால் அவர்களுடைய மேல் படிப்பு விசாலமாக விரியும். அதே சமயத்தில் இங்க ஒரு கார்டன் அமைக்கிறாங்க இந்த இடத்துல, வீட்டுக்கு வெளியில கன்னிபாகம். இதுவும் அந்த இடத்திலே அமர்ந்து அவர்கள் படித்தார்கள் என்றால், தியானம் செய்தார்கள் என்றால், ஏதோ ஒரு ஆலோசனைகள் ஒரு குடும்ப தலைவன் செய்தார் என்றால் அனைத்தும் வெற்றியாகக்கூடிய பாகங்கள் இது. எனது அருமை நண்பர்களே, இந்த இடம் நீங்க எந்த காரணத்தை கொண்டும் ஒன்று பள்ளம் வரக்கூடாது. நல்ல தண்ணி தொட்டிதானே என்று இந்த இடத்தில் இருந்து இந்த இடம் வரைக்கும் அமைக்கக்கூடாது.
சரி, மிக சுருக்கமாக, ரத்தன சுருக்கமாக கூறுகிறேன். இந்த இடத்திலிருந்து இந்த இடம் வரைக்கும் மலக்குழி அமைத்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையை திசை மாறிவிடும். இந்த ஒன்பது பாகத்துல கன்னி என்று சொல்லக்கூடியது பெண்மைக்கு உரியது. ஒரு பெண்ணை குலதெய்வம் என்றும் திருமகள் என்றும் திருமகள் என்றும் லட்சுமி என்றும் சொல்லுகிறோம். பெண்ணை மட்டும்தான் இல்லாள் என்று சொல்லுகிறோம். இல்லாள் என்றால் இல்லத்தை ஆள்கிறவள்னு அர்த்தம். ஆனா அப்படி சொல்றதுல இல்லாள் இருந்தா வெறும் பயன்னு அர்த்தம். அப்ப ஒரு புனிதமான இடத்திலே நீங்க மலக்குழி அமைக்கின்ற பொழுது அந்த பெண்ணுக்கு மன தடுமாற்றங்கள் கொடுக்கும். வாழுகிற வாழ்க்கை நெறியை மீறுவதற்கும் வாழ்க்கையினுடைய தர்ம நெறியை மீறுவதற்கும் அந்த பெண்ணின் மனம் இடம் கொடுக்கும். எத்தனையோ பெண்கள் பார்க்கிறேன். நீங்க மலக்குழி அமைத்த ஒரு பெண்ணை பார்க்கிறேன். ஒரு பாரம்பரியமிக்க குடும்பம், மாங்கல்யத்தை கலட்டிருச்சு. நவீனம் என்ற பெயர்ல தலைமுடியை போட்டு நான் ஒரு ஃப்ரீ பறவை அப்படின்னு போயிட்டே இருந்தது அந்த பெண்ணு. கடைசியில சிலரை நம்பி, காதலனை நம்பி கற்பு மட்டுமல்ல வாழ்க்கையை இழந்தது. சரி, இன்னொரு ஆடவனை நம்பி அவனிடமும் வாழ்க்கையை இழந்தது. மனம் கட்டுப்பாடு இல்லாத காரணம். அந்த கட்டுப்பாடு இல்லாத காரணத்திற்கு இந்த இடத்திலே எக்காரணம் கொண்டும் மலக்குழி வரக்கூடாது. ஆக இந்த இடத்திலே தண்ணி டேங்க், அதாவது நல்ல தண்ணி சம்போ அல்லது உப்பு தண்ணி சம்போ அல்லது ஆழ்கிணறோ அல்லது கிணறோ அல்லது குளமோ வரக்கூடாது. அதிலும் பெரிய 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 தப்பு என்னவென்றால் இந்த இடத்திலே மலக்குழி வரக்கூடாது. இந்த இடத்திலே மலக்குழி வந்தால் பெண்ணுக்கு மனமாற்றம் ஏற்படும், பெண் தடுமாறுவாள், தடமாறுவாள் என்று கூறி வாசகர்கள் அனைவருக்கும் இதை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.